Nellai rose மஹாலில் manavargal valikatti இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. tirunelveli மாநகரில் விஜய் இன்ஃபோ மீடியா மற்றும் ஜாய் யூனிவர்சிட்டி இணைந்து நடத்தும் manavargal valikatti இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து kokkirakulam rose மஹாலில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் tirunelveli மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆக்டர் மற்றும் social worker K P I Bala கலந்து கொண்டார். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு மேல்நிலை பள்ளி படிப்பை முடித்த பின் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற சந்தேகத்திற்கான பதில் வழங்கப்பட்டது. இதில் நாற்பதற்கும் மேற்பட்ட சென்னை, பெங்களூரு, ஜெய்ப்பூர், கோவையிலுள்ள medical, veterinary, engineering, nursing, pharmacy, art and science, agriculture, law, aviation, hotel management போன்ற புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கல்வி வழிகாட்டு புத்தகம் இலவசமாக வழங்கப்பட்டது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன். சொக்லால ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். இப்போது நாங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போவதுக்காக இந்த ரோஸ் மஹாலில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குன்னு எங்கிட்ட எங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சி. இங்கே வந்தனால எங்களுக்கு வந்து நிறைய கோர்ஸ் பற்றி எங்களுக்கு நிறையா ஐடியா கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய காலேஜ்லேருந்து எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து ரிசல்ட் வந்தோடனே எல்லாம் எப்படிலாம் நீங்கள் படிக்கலாம், எப்படிலாம் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரும், அந்த மாதிரி உள்ள நிறையவே எங்களுக்கு வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க. ரிசல்ட் முடிச்சுட்டு வீட்டில் கன்சல்ட் பண்ணிட்டு எல்லோரும் காலேஜில் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கிடச்சனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. Always good, thank you.
என் பேர் ஜெயினுல் அப்தீன். நான் வந்துட்டு ஜேகேகேஎன் காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் ஃபார்ம் டி படிக்கிறேன். அதாவது இப்போ இருந்துக்கிட்டு tirunelveli யில் நடக்கிற எஜுகேஷ்னல் எக்ஸ்போக்கு எங்கள் காலேஜ் சார்பில் நான், எங்கள் ஸ்டாஃப் அருண் சார், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்கோம். காலையிலேருந்து இங்கே நாங்கள் ஸ்டாலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் காலேஜை பற்றி விசாரிக்கிறாங்க. அதுக்கான அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் டீட்டெயில்ஸ் வாங்குகிறோம். அப்புறம் அட்மிஷன்ஸ்க்கு ஒரு சில பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையுமே இப்போது அவங்கள்ட்ட இருந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லாட் ஆஃப் அட்மிஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த இடத்துல எங்களுக்கு கிடச்சிருக்கு. Thank you.
என் பேர் ஸ்ரீலத்திகா. நாங்கள் வந்து இங்கே tirunelveli யிலேருந்து தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து டுவெல்த்து இப்போ தான் முடிச்சிருக்கோம். கரியர் கைடன்ஸ் இங்கே கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் கேட்க வந்தோம். இங்கே வந்து நிறைய ஒப்பீனியன் கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் கிளியராக ஃபீல் ஆகுது. நான் ஃபார்ம் டி எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்போ ராஜீவ்காந்தியிலேருந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது இங்கே வந்ததுனால.
ஹலோ, நான் ஐஷா ஐஃபா. நான் இப்போ தான் டுவெல்த் முடித்தேன். டுவெல்த் முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷன் இல்லைனா ஏஐ இருக்குது, டேட்டா சயின்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது, எந்த ஃபீல்டில் போகணுன்னு ரொம்ப ஒரு க்ளூலெஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ லைக் இங்கே வந்து ஒரு க்ளூ கிடைக்குமே, நம்ம என்ன ஃபீல்டு என்னதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக தெரியுமே சொல்லி வந்தேன். பட் ரியலி ஹெல்ப்ஃபுல் சொல்ல போனால். And thank you so much.
நான் சஹானா ஸ்ரீமயி, பெல் ஸ்கூலில் படிக்கிறேன். ரோஸ் மஹாலில் வந்து நார்த் டு சவுத் எல்லா காலேஜஸ், பெங்களூர் இந்த மாதிரி எல்லா காலேஜஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. லைக் ப்ளேஸ்மெண்ட்டுக்கு எதிர்பார்க்கலாம்.
ஸோ அன்பார்ந்த tirunelveli மக்களே, ஆக்சுவலி நாங்கள் பெங்களூர்லேருந்து ஹர்ஷா இன்ஸ்டிடியூஷன் இருந்து பேசுகிறோம். Actually so after twelfth actually பன்னெண்டாவது முடித்தோடனே என்ன பண்ணலாம் அப்படின்ற பசங்களோட எதிர்காலத்தை எதை நோக்கி கொண்டு போகலான்னு வந்து பார்த்தீங்கன்னா, லைக் நம்மக்கிட்ட மெடிக்கல் கோர்சஸ் இருக்குது, இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்குது, paramedical, allied sciences and pharmacy, D pharma, B ஃபார்மான்னு சொல்லிட்டு அஹ், ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது. ஆக்சுவலி பெங்களூர் அஹ், வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப அஹ், இந்த ஒரு பேக்கேஜில் கிடைக்கிறது வந்து ரொம்ப அஹ், கஷ்டம் ஆக்சுவலி. ஸோ எங்களோட இன்ஸ்டியூஷன் தந்துட்டுருக்காங்க. ஸோ என்கொயரி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight seven six two four seven two six five nine. இந்த நம்பருக்கு பிங் பண்ணுங்கள். ஸோ அட்மிஷன் போட்டுக்கலாம்.
என் பேர் கோகுலவாசன். நாங்கள் tirunelveliயிலேருந்து பேசுகிறோம். இது இப்போ ஆக்சுவலாக சிஸ்டருக்கு தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். அவங்க பேஸ்ட் ஆன் பயாலஜி ஃபீல்டு. அதான் இப்போ கோர்சஸ் ஒவ்வொன்றா பார்த்துருக்கோம். கொஞ்சம் திரும்பி நியூவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாவே போயிட்டுருக்கு இது. Thank you.
ம், அனைவருக்கும் வணக்கம். நான் Rajalakshmi institute of technology Chennai கல்லூரியில் பேராசிரியர் ரெஜின் போஸ். அஹ், எங்கள் கல்லூரி இந்த- இந்த- இந்த வழிகாட்டி நிகழ்ச்சியானது சி- tirunelveli மாவட்டத்திலே உள்ள ரோஸ் மஹாலில் நடந்து கொண்டிருக்கிறது. அஹ், இதில் நான் ஒரு பேராசிரியராக கலந்து கொண்டதிலே மிக்க ந- மகிழ்ச்சி. அஹ், என் இங்கு திரளான மக்கள் வந்து பயன்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். நிறைய அவர்களுக்கு என்னென்ன தேவைகளை, என்னென்ன சந்தேகங்கள் ஏற்படுகின்றதோ அத்தனையும் அவர்கள் கிளி அவர்கள் அஹ், கே- கேள்விகளை கேட்டு அதன் வழியாக அவர்கள் என்னென்ன தெரிய வேண்டுமோ எல்லா விஷயங்களையும் தெ- தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அஹ், எங்கள் கல்லூரியை பொறுத்த மட்டிலே நாங்கள் அஹ், என்ன எந்தெந்த துறைகள்லாம் வைத்திருக்கணும் என்பதை இதில் அஹ், பட்டியல் போட்டு வைத்துள்ளோம். அதிகமாகவே பாத் அஹ், பார்த்தா இது சென்டர் ஆஃப் எக்ஸலண்ட் என்று சொல்வார்கள். அஹ், இதை நன்- மெருகூட்டும் அஹ், துறைகள். அஹ், அதை இங்கே நாங்கள் அஹ், நிறைய அஹ், இந்த இதில் இந்த போஸ்டர்களிலே நாங்கள் தெரியப்படுத்தியுள்ளோம். கல்லூரி மாணவர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்து என்னென்ன சாதனைகளெல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் தெளிவான விளக்கங்களோடு நாங்கள் போஸ்டர்ஸ் போட்டிருக்கிறதுனால எல்லாருமே இதை சந்தோஷமாக வந்து கேட்டு இது என்ன, எதுக்காக இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் எல்லாம் எதுக்காக இருக்குது, இங்கே என்னென்ன ப்ரோக்ரஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, எல்லா நிகழ்ச்சிகளையும் பற்றி நல்ல ஆர்வமாக மக்கள் பங்கு கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்புக்கு நன்றி.